வணக்கம். இன்னைக்கு நாம் வீடியோவில் இன்சால்வன்சி பெட்டிஷன், அதாவது ஒருவர் தன்னை நொடிந்து விட்டார் அப்படின்னு நீதிமன்றத்தில் அறிவிக்க கோரி தாக்கல் செய்யக்கூடிய வழக்கு தான் ஐபி பெட்டிஷன் சொல்லுவாங்க, இன்சால்வன்சி பெட்டிஷன். அப்போ இது எந்த சூழ்நிலையில் வழக்கு தாக்கல் செய்யப்படும் அப்படிங்கிறத தான் இன்றைக்கி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இப்போ நிறையா பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, மஞ்சள் நோட்டீஸ் கொடுக்குறாங்க அப்படின்ட்டு. இந்த மஞ்சள் நோட்டீஸ் அப்படிங்கிறது எப்போ ஆரம்பிச்சதுன்னா, பிரிட்டிஷ் காலத்துலேருந்தே. அப்போல்லாம் மஞ்சள் நிற தாளில் தான் இந்த நோட்டீஸை அச்சடித்து கொடுப்பாங்க. அதனால தான் அதுக்கு பேர் மஞ்சள் நோட்டீஸ்னு சொல்கிறாங்க. மஞ்சள் நோட்டீஸ்னால் வேறு ஒன்றும் இல்லை. இப்போ ஒரு நபர் கடன் வாங்குறாரு, தான் செய்கிற தொழிலை அபிவிருத்தி பண்ணுறதுக்காகவும் இல்லை சிறப்பான முறையில் செய்கிறதுக்காகவும் பல தனிநபர்கள்ட்டையோ இல்லை வங்கிகள்கிட்டையோ இல்லை தனியார் நிறுவனங்கள்லேயோ கடன் வாங்குறார். அந்த கடனை அவரால் திருப்பி செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுது அப்படின்னு வச்சுக்குவோம். அவரால் அந்த கடன்லேருந்து மீளவே முடியாது, வட்டி கட்டுறதுக்கு கூட அவரால் முடியலை, அவரால் வாங்கின அசலையும் கொடுக்க முடியலை, வட்டியும் கொடுக்க முடியலை. இந்த மாதிரியான சூழ்நிலையில் அவர் சாகிறத தவிர வேறு வழி இல்லை. ஏன்னா கடன் கொடுத்தவங்க பல்வேறு பக்கமும் நெருக்கடிக்குள்ளாக்குவாங்க. அப்போ அந்த சூழ்நிலையில தான் ஒரு நபர் ஐபி பெட்டிஷன் அப்படிங்கிறத நீதிமன்றத்தில் தாக்கல் செய்வார். ஐபி பெட்டிஷன்னா இன்சால்வன்சி பெட்டிஷன். அந்த மனுவை தாக்கல் பண்ணி அதில் அவர் என்ன கோரிக்கை வைப்பார் அப்படின்னா, என்ன பரிகாரம் கேட்பார் அப்படின்னா, நான் தன்னை கடன் நொடித்தவர், வறியவர் அப்படின்னு இந்த நீதிமன்றம் அறிவிக்கணும் அப்படிங்கிறது தான் அவருடைய பிரதான கோரிக்கையாக இருக்கும். அப்படி நீதிமன்றம் அறிவிச்சிட்டாங்க அப்படின்னா, பணம் இவர்கிட்ட கொடுத்தவங்க இல்லை கொடுத்து ஏமாந்தவங்க, ஏமாற்றப்பட்டவங்க யாரும் இவர்கிட்ட பணத்தை கேட்டு தொந்தரவு செய்ய முடியாது. இவரை வந்து தொடர்ச்சியாக இவரை வந்து பணத்தை கேட்டு மிரட்ட முடியாது. அப்போ இந்த சூழ்நிலைக்காகத்தான் பணம் கட்ட முடியாத சூழ்நிலையில் தன்னை தற்காத்து கொள்வது பொருட்டு தான் இந்த ஐபி பெட்டிஷன் வந்து கோர்ட்டில் தாக்கல் பண்ணுறாங்க. அப்படி தாக்கல் பண்ணும்போது நீங்கள் ஒரு வக்கீலை பார்க்க போகிறீங்க, தாக்கல் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி விஓ பார்த்து உங்களுடைய அசையா சொத்துக்களுடைய லிஸ்ட் எடுத்துக்கோங்க. அதாவது என்னென்ன சொத்து எங்கெங்கே இருக்குங்கிற பர்டிகுலர்ஸ் வாங்கிக்கோங்க. உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய சொத்தோட மதிப்பு எவ்வளவு, நீங்கள் வாங்கியிருக்கக்கூடிய கடனுடைய மதிப்பு, நீங்கள் கொடுக்க வேண்டிய கடனோட மதிப்பு என்ன, இதையெல்லாம் அதே மாதிரி அசையா சொத்து, அசையும் சொத்து, இது சம்பந்தமாகவும் ஒரு லிஸ்ட் எடுத்துகிட்டு நீங்கள் ஒரு வக்கீலை போய் பார்த்தீங்கன்னா அவர் உங்களுக்காக நீங்கள் யார்கிட்டெல்லாம் கடன் வாங்கியிருக்கீங்களோ, எந்த நிதி நிறுவனங்கள்ட்டெல்லாம் கடன் வாங்கியிருக்கீங்களோ அவங்கள எல்லாம் எதிர்பார்ட்டியாக சேர்த்து ஐபி வழக்கு தாக்கல் செய்வாங்க. அப்படி அந்த ஐபி வழக்கில் பல கட்டமாக முதல்ல நோட்டீஸ் அனுப்புவாங்க. நோட்டீஸ் அனுப்பி அதில் அக்னாலஜ்மெண்ட்டெல்லாம் வச்சு தான் ஐபி பெட்டிஷன் ஃபைல் பண்ணுவாங்க. இந்த ஐபி பெட்டிஷன் ஃபைல் பண்ணி விசாரணையெல்லாம் நடந்து முடிந்து கோர்ட் வந்து டிக்ளேர் பண்ணிடுது, நீங்கள் வந்து இன்சால்வன்சி அப்படின்னு உங்களை வந்து டிக்ளேர் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதற்கு பின்னாடி உங்கள்கிட்ட கடன் கொடுத்தவங்க யாரும் உங்களை தொந்தரவு பண்ண மாட்டாங்க, சட்டப்படி பண்ண மாட்டாங்க. ஆனால் இதில் என்ன டிராபேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உத்தரவுக்கு பின்னாடி நீங்கள் யாருக்கிட்டையும் கடன் வாங்க முடியாது, எந்த வங்கிகள்லையும் கடன் வாங்க முடியாது. நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் மனைவி, உங்கள் குழந்தைங்க படித்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு எஜுகேஷன் லோன் கூட வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படும். அதுதான் இதனுடைய பின்னடைவு. அதே மாதிரி நீங்கள் தேர்தலில் நிற்க முடியாது. இந்த மாதிரியான சில பின்னடைவுகள் இருக்குது. ஆனால் நீங்கள் கடன் கொடுக்கறதுலேருந்து தப்பித்து கொள்ள முடியும். இவைகள் தான் இன்சால்வன்சி பெட்டிஷன் அப்படின்னா என்ன, அது எந்தெந்த சூழ்நிலையில் பயன்படுத்திக்க முடியும் அப்படிங்கிறது தான் பார்க்குறோம். இதை எல்லாரும் பயன்படுத்தலாமா, எல்லாரும் தாக்கல் செய்யலாமா அப்படின்னு பார்த்தோம்னா ஐபி பெட்டிஷன் எல்லாரும் ஃபைல் பண்ண முடியாது. உண்மையிலேயே நீங்கள் வாங்கின பணத்தை திருப்பி செலுத்த முடியாத வறிய நிலையில் இருக்கக்கூடியவர்கள் மட்டும்தான் இதை ஃபைல் பண்ண முடியுமே ஒழிய, கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக அவங்க அமௌண்ட்டை கடன் வாங்கினவங்கள்ட்ட செட்டில் பண்ணுறது தான் நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.